சார், உங்களோட ரசிகை தீவிர ஃபேன் இந்த கிஃப்ட் உங்க கையில கொடுக்க சொல்லியிருக்காங்க.
Okay.
This is for you.
ஓ, பூந்தென்றல் பண்ணியிருக்காங்களா?
ஆமா, நீங்க பிரிச்சு பார்க்கணும்.
அதோ அதான் அதான்.
ரிலாக்ஸ்டா உட்காந்து பிரிச்சு பார்க்கலாம்.
ஆ
Welcome.
பழைய பழைய ஐட்டங்கள்.
ஓகே, நான் பார்க்குறேன் சார். அப்படியே
ஓகே, thank.
உங்க பேர் என்ன?
பூந்தென்றல்.
பூந்தென்றல் வாங்கிங்க. உங்க பேரு?
கதிரவன்.
கதிரவன். ஓகே, வாங்க மேம். சார், அதை அப்படியெல்லாம் எடுத்து வச்சிட முடியாது. அதுல இருக்கக்கூடிய வரலாறுலாம் எங்களுக்கு தெரியணும் இல்லையா?
பர்த்டேக்கு கொடுத்த கிஃப்ட்னு நினைக்கிறேன். இது நானே பண்ணேன். இது போயிட்டு ஒரு இடத்துல இதெல்லாம் எழுதி எழுதி ஏதோ ஒன்று பண்ணேன். தம் அடிக்க மாட்டேன், சீக்கிரமாக தம் அடிக்கிறதை விட்டுருவேன் அப்படின்னு போட்டிருக்கேன், அது சொல்லியிருக்கேன்.
ஆ ஓகே
இது எப்போ பண்ணதுன்னு இது இந்த ஸ்டில்லு வந்து யூஎஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் இல்லை இது.
நான் யூஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ah
அங்கேருந்து ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறமா he gave me that.
okay. And this one sir, இதையும் நான் பார்க்கல.
இதுவும் இதுவும் அதே தான் நினைக்கிறேன். அழுத்துனா க சொல்லும் இது.
ஆ, I love you சொல்லுமா?
ஆமாம், அந்த மாதிரி தான் ஏதோ நினைக்கிறேன்.
ஆமாம், it use to.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Ah okay. சார் சொல்றாங்களா?
இல்லை,
இல்ல. ஓகே, இன்னொரு கிஃப்ட் சார். ம், இது யார் செலக்ட் பண்ணா?
இதுவும்
ரெண்டு பேருமே.
can you wear it for us?
Can you wear it, sir?
ஐயோ Ragging மாதிரி இருக்கு.
Please. காதல் ஆர்த்தி அவங்க மேல கல்யாணம் பண்ணிக்கணும் இவங்க தான் அப்படின்னு எப்படி தோணுச்சு?
என்னோட கிளாஸ்மேட்டு ரஜினி ஹேமா, அவளோட ஹாஸ்டல் மேட்டு ஆர்த்தி.
ம்
ஸோ அவள் வந்து கிளாஸ்லேருந்து போய் ஹாஸ்டலில் என்னை பற்றி பேசி பேசி அப்படிலாம் எப்படி ஒருத்தன் இருப்பான், சும்மா இப்போ இது பண்ணுறியா, நான் ஒரு தடவை அவனை மீட் பண்ணலாம் யாருன்னு நான் கண்டுபிடிச்சிடுறேன், நான் எப்படி கிளம்பி வந்தவங்க தான் இவங்க.
ஆ அப்படியா?
அப்புறம் வந்து அவங்களுக்கு தெரியாமல் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஆமாம்.
ஆ ஆ ஒரு அன்பு. ஆமா.
ஸோ அதுக்கப்புறம் வந்து we started meeting each other regularly. ஒரு டைமில் she only asked, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா? நான் சொன்னேன், சார் நான் இப்போ தான் சேர்ந்துருக்கேன் பாலுமகேந்திரா, பத்து வருஷம் அவன் நான் படம் பண்ணுறது. அது வந்து நைன்டி செவனில் நான் சொன்னேன், நைன்டி செவன் நைன்டி எயிட்டில் நான் சொன்னேன், எனக்காக அவ்வளோ நாளாக நீ வெயிட் பண்ணாத, நீ வேறு யாராவது கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு. இல்லை இல்லை நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னா. அதுக்கப்புறம் சரி ஓகே. அந்த டென் இயர்ஸும் வந்து she stood by the whole thing, like U S போயிட்டு வந்து அவ்வளோ ச சம்பா சம்பளம் வாங்கி பாதி காசை நான் எடுத்துக்குவேன், பாதி காசுக்கு மேலே நான் பிடிங்குவேன். நான் எடுத்து நான் அந்த ஃபஸ்ட் டைமாக ஒரு அட்வான்ஸ் வாங்கினேன் டூ தௌசண்ட் ஃபோரில். அட்வான்ஸ் வாங்கினோடனே ஃபோன் பண்ணி நீ உங்கள் வீட்டில் பேசிடு அப்படின்ட்டேன். ஸோ பேசினதுக்கப்புறம் படம் நடக்கலை. அப்புறம் எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, நீ வந்து இதுக்கு மேலே போஸ்ட்போன் பண்ணக்கூடாது, நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணுன்ட்டாங்க. அதனால் வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு டூ இயர்ஸ் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் பண்ணோம்.
இதான
ஆ ஆமாம், எஸ் எஸ் ஆ ஆமாம் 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 கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அந்த பிக்சர் உங்களோட அந்த அட்வான்ஸ் கிடைச்ச ஆ, நெடுஞ்சாலை.
ஆமாம், this is
எப்படி ஆ, கேட்டு கேட்டு காதல் மேம், இவரை பார்த்தே ஆகணும், யார் அவரு, இந்த மாதிரி யாராவது இருப்பாங்களா அப்படிலாம் விசாரிச்சிருக்கீங்களே சார்?
நானும் என் friend we were hostel mates. So அவங்க ரெண்டு பேரும் காலேஜ் மேட்ஸ். ஸோ எனக்கு தெரியாது அவங்கள அப்போது. ஆனால் அவள் நிறைய வந்து சொல்லுவாள், வெற்றி வந்து என்னை வந்து ஹேர் கட் பண்ணிக்க சொன்னான், ரொம்ப வளர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னான். இந்த டிஷர்ட் சரியா இல்லை, நல்ல டிஷர்ட்டாக போட்டுக்கோ, வேற போட்டுக்கோ அப்படின்னு சொன்னான். அண்ட் அப்படி ஒரு சின்ன சின்ன விஷயம் எல்லாமே she used to come and tell me.
ம் ம்
But இதை கேட்டுட்டே இருக்கும்போது like I don't I anyone will feel that இல்லையா, யாராவது ஒருத்தர் இவ்வளோ கேர் பண்ணுவாங்களா அப்படின்றப்போ வந்து I started to like him.
You started liking
And first first our meet பண்ணது வந்து ஜேசி அப்படின்னு ஒரு ஹோட்டல் அங்கே Loyola college
Loyola college பக்கத்தில் ஜனதா கஃபேன்னு வருது. நாங்கள் அங்கே தான் உட்காருவோம்.
Janata cafe, yeah J C அப்படின்னு ஒரு ஒரு சின்ன டீ ஷாப்.
Janatha cafe, okay.
ஸோ ஒரு ஈவினிங் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு blue shirt, dark blue shirt he was wearing. So அங்கே போனப்போ அவ நான் என்கிட்ட எப்படி அவரை பற்றி நிறைய சொல்லுவாளோ அதே மாதிரி என்னை பற்றி she she used to go and tell him. So we knew each other அது மாதிரி.
ம் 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 ஓகே.
அண்ட் நான் அங்கே போனப்போ நான் பின்னாடி உட்காந்துருக்கேன். அங்கே போய் நின்னோம். அந்த டூ வீலரில் பக்கத்தில் நின்னோன்னே அவள்கிட்ட பேசினாங்க. பேசிட்டு என்னை திரும்பி கூட பார்க்கல.
ம்
செம்ம கடுப்பாயிட்டேன் நான், ரொம்ப கடுப்பாயிட்டேன். Because that age I was also that young age. எப்படா ஒருத்தன் நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டான் அப்படின்னு ரொம்ப I was within myself I was very irritated and angry. And நான் நினச்சிக்கிட்டேன், நீ எப்படி என்னை பார்க்காம போகிற, நானும் பார்க்குறேன் அப்படின்ட்டு. அண்ட் then ultimately we அது ஒரு நிறைய ஸ்டோரி நடந்துச்சு, ட்ராமாலாம் நடந்துச்சு.
Okay,
But that's how we
that's how started. Okay, அவங்க சொன்னாங்க அது எப்படி நீ என்ன பார்க்காம இருக்கலான்னு. இப்போ தினமும் பார்க்க பார்க்க ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கை, ரெண்டு அழகான குழந்தைகள். ஸோ உங்களோட பர்சனல் லைஃப், உங்க பொண்ணு பத்தி, பையன் பத்தி சில விஷயங்கள்.
அவள் வந்து பூந்தென்றல் வந்து now she's become ஆமாம் ஆமாம்
Nice name sir, first அது சொல்லணும், மிக அழகான பெயர் பூந்தென்றல்.
அவங்க வந்து இப்போது she's become a girl, she's no more a child. அவங்க வந்து ஃபோன் பண்ணால் என்ன கேட்பாங்க, சாப்பிட்டீங்களா, எப்போ ஏன் இன்னும் சாப்பிடல, சீக்கிரம் தூங்குங்கன்னெலாம் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சைல்டு
He wants to spend more time with me. நேரம் ஆஃபீஸ்க்கு வந்துடுவான். அவனுக்கு வந்து அங்கே பசங்க ஆஃபீஸில் இருக்காங்க. ஆஃபீஸில் ஒரு நாய் இருக்குது, மாணிக்கம்னு ஒரு நாய் இருக்குது. அது வந்து அவனுக்கு பயங்கர ஃப்ரெண்டு. அங்கே ஒரு ரெண்டு ஃப்ரெண்டு வச்சுருக்கான். எல்லாரும் வந்து அடிக்கடி ஆஃபீஸ் வந்து விளையாடிட்டு இருக்கான். பூந்தென்றல் வந்து இப்போது ஹாரி பாட்டர் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அவங்களுக்காக நான் படிக்கணும் ஹாரி பாட்டர்.
ஓகே.
ஸோ ஏன்னா எனக்கு தெரியாது அந்த வேர்ல்டு.
அசுரன் தந்தை, அசுரன் படத்துல அப்பா என்ன வேணா பண்ணுவார் குடும்பத்துக்காக. இந்த அசுரன் எப்படிப்பட்ட தந்தை?
வீட்டுக்கே போக மாட்டார், ஆஃபீஸ்லேயே இருப்பார்.
இந்த அசுரன் ஆபீஸ்லயே இருக்காராமே.
குழந்தைங்களுக்காக he'll do anything.
But நீங்க சாருக்கு கிஃப்ட், நல்ல நல்ல கிஃப்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க.
I feel very proud to say this.
ம்
அவரோட பல விஷயங்கள் first thing that I have given, first mobile, first bike, first laptop, first car.
okay. ah ம் ம்
First bike was R X hundred. They gave me per diem ஒரு ஒன் லேக் லம்சம் மணி கொடுத்தாங்க.
ம்
ஸோ வீட்டுக்கே கொடுக்கல, அப்படியே டோட்டலாக மறைச்சிட்டேன். வீட்டில் சொல்லவே இல்லை, வீட்டுக்கு யாருக்குமே தெரியாது.
ஓகே. ஆ
அப்படியே கொண்டு வந்து, because I used to see him go in the bus. Balu Mahendra sir கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. So every time he had to take a bus and ஓடுவாங்க, சார் வர சொல்லியிருக்காங்கன்னா அப்படி like morning. So and he used to borrow bikes from other friends. So அதை பார்த்துட்டே இருந்தேன். So I felt somehow I should get him one அப்படின்ட்டு.
Beautiful beautiful. நீங்க பக்தியா? நீங்க கடவுள் நம்பிக்கை அதெல்லாம் உண்டா?
அவரால் தான் எனக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு.
அவரால் நிஜமாவா? எப்படி?
நம்ம நம்ம கொடுக்குற டார்ச்சர்லாம் என்ன பண்ணுறது?
இல்லை, அவர் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டுவேன்ல.
ஆ oh so sweet, so sweet.
So
அவருக்கு பிடிச்ச விஷயங்கள் என்ன, பிடிக்காத விஷயங்கள் என்ன? அவரோட படத்துல வந்து அரசியல் கருத்துக்கள், லைக் சமூகத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களுமே சத்தமா பேசக்கூடிய படமா இருக்கு. அரசியல் அரசியல் வாழ்க்கைக்கு சார் வருவாங்க.
அரசியல் அவருக்கு நிறைய தெரியும், எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க.
ம் ம்
வந்தார் அப்படின்னா என்னோட ஃபுல் சப்போர்ட் அவருக்கு இருக்கும்.
அரசியல் வாழ்க்கைக்கு தயாரா இருக்கீங்களா?
என்னோட அரசியல் வந்து என்னோட சினிமா தான்.
சினிமா.
ஏன்னா ஆக்டிவ் பாலிட்டிக்ஸில் இருந்து என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை விட அதிகமாக என் சினிமாவின் மூலமாக என்னால் செய்ய முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பட் என்னோட பொலிட்டிக்கல் வியூஸுக்காக அதை அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்காக, என்னோட சாலிடாரிட்டியை காட்டுறதுக்காக ஒரு இஷ்யூவில் நான் என்னை முன்னிறுத்திக்கணும்னா நான் போவேன். But my politics or my mode of politics is my films. என்னுடைய சினிமா தான் என்னுடைய அரசியல் ஆயுதம்.
அண்ட் ஒரு ஃபோட்டோ உங்களுக்கு காமிக்கணும். அந்த ஃபோட்டோ நீங்க பாருங்க.
ஒன்றே ஒன்று தான், எங்கள் அம்மாவுக்கு வந்து அப்போ ஒன்றுமே தெரியலன்றது மட்டும் தெரியுது. இல்லை, அவங்க வந்து வீட்டில் வந்து ரொம்ப செல்லம்.
ஆ
ஒரு எம்எல்ஏவோட பொண்ணு, முதல் பொண்ணு, ரொம்ப செல்லம். அந்த பெரிய ஃபேமிலிக்கு ரொம்ப செல்ல பொண்ணு. அவங்க வச்சது தான் சட்டம், அவங்க சொல்கிறது எல்லாமே நடக்கும்.
ம் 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 ஆனந்த சிரிப்பு எப்பவுமே உண்டு.
அதனால் அந்த ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஸோ அம்மா ஐயோ, let's welcome Vetrimaaran sir's mother.
வாங்க வாங்க.
சைலண்டா நில்லுங்க நாங்க, நீ பார்த்துட்டியே.
அந்த போட்டோ காட்டும் போதே அடுத்தது, அதாவது மூணு மணி நேரமா திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்கேன், அடுத்தது என்னன்னு தெரியாதா?
நீங்க ஸ்ட்ரிக்டான டீச்சரா மேம்? வீட்ல எப்படி?
அப்படிலாம் சொல்ல முடியாது. அதை என் பையன்கிட்ட என் பொண்ணுக்கிட்டே தானே கேட்கணும். கண்டிஷனாக இருப்பேன்.
கண்டிஷனா இருப்பீங்க.
அவன் சின்ன பிள்ளைலேருந்தே என்கிட்ட தான் ரொம்ப அட்டாச்சு.
ம்
குழந்தையா இருப்பான். அப்போ வந்து கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்போது எல்கேஜி கூட படிக்கல அவன். வேர்த்து வேர்த்து கொட்டும். அப்போ நேராக போயிட்டு அவங்க டேடிக்கிட்ட ஒரே சண்டை போடுறான். முதல்ல கிச்சனில் ஒரு ஃபேன் போட்டு விடுங்க, என் மம்மிக்கு வேர்த்து வேர்த்து கொட்டுது. அதே போல் அவங்க டேடி வந்து என்ன பேர் சொன்னால் அவன் சண்டை போட்டான் ஒரு நாள்.
ஓ, அப்பா உங்களை பேர் சொன்னா சண்டை போடுவாங்க.
சண்டை போட்டான்.
ஆ
சண்டை போட்டுட்டு நீங்கள் வந்து என் மம்மியை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது. அவங்க உடனே ஏன்டா என் ஒய்ஃபுடா, இல்லை இல்லை மம்மி தான் வீட்டில் பெரியவங்க, நீங்கள் எப்படி பேர் சொல்லலாம். எங்கள் ஹஸ்பண்ட் அதை கடைசி வரைக்கும் சாவர வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டாங்க.
ஃபாலோ பண்ணாங்க. ஓ ஓகே,
எல்லாரும் கேட்டாங்க, ஏன் நீங்கள் பே பேர் சொல்லி கூப்பிடுறதில்ல மம்மின்னு கூப்பிட்றீங்கன்னு.
பேர் சொல்லி.
ஐயோ அவங்க பையனை கொன்னுடுவாங்க, வேண்டாங்க.
Vetrimaaran sir as a brother வீட்ல என்ன சேட்டெல்லாம் பண்ணிருக்காரு சின்ன வயசுல?
வீட்ல எல்லாம் சேட்டை கிடையாது, வெளியில இருக்கலாம்.
வெளியில
வீட்ல எல்லாம் நல்ல பிள்ளை தான், வெளியில பண்ணது வீட்டுக்கு வராது.
பட் ரொம்ப சமத்தா இருக்காரு அவர். வந்து பாத்தீங்கன்னா ஒரு சோஷியல் லைஃப்னு எடுத்துக்கிட்டோம், பார்ட்டி எல்லாம் போவீங்கன்னா அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் நோ அப்படின்ட்டாரு. அப்புறம் எப்படி வெளியில நம்ம சேட்டன்லாம் சொல்ல முடியும்?
அதெல்லாம் அதெல்லாம் பதினஞ்சு பதினாறு வயசுக்குள்ள முடிச்சாச்சு.
அதெல்லாம் வயசுல முடிஞ்சிருச்சு.
முடிச்சாச்சு.
அவ்வளவுதான்.
எக்ஸாக்ட்லி, அதெல்லாம் வந்து அந்த ஒரு ஏஜ்லயே முடிஞ்சிருச்சு, ஸ்கூல் டேஸ்லயே முடிஞ்சிருச்சு.
ஓகே.